ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அந்நாட்டு அமைச்சர் எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். ஒரு நாள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அரசர் மாம்பழம் ஒன்று கத்தியால் கட் பண்ணார். அப்போ தவறுதலாக கத்தி அவரோட சுண்டு விரலை வெட்டிருச்சு. வலி தாங்க முடியாமல் அரசர் துடிச்சிட்டார். வழக்கம் போல் அமைச்சர், அரசே எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னார். இதை கேட்டுட்டு ராஜா ரொம்ப கோபமாயிட்டார். நான் விரலை வெட்டி கஷ்டப்படுறது உனக்கு நன்மைக்கா அப்படின்னு சொல்லி காவலர்கிட்ட சொல்லி, காவலர்களே அமைச்சரை சிறையில் கொண்டு போய் அடையுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டார். காவலர்களும் அமைச்சரை கொண்டு போய் சிறையில் அடைச்சிட்டாங்க. இப்போவும் அமைச்சர் சொல்கிறாரு, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னார். நாட்கள் பல கடந்தன. வேட்டையாடுவதில் அதிக ஆர்வமுடையவர் அரசர். அவர் தனியாகவே காட்டுக்கு போகிறாரு. அங்கே மலைவாசிகள் காளிக்கு பலி கொடுப்பதற்காக ஒரு ஆளை தேடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த அரசர் சிக்கிடுறாரு. அங்கே வந்த கோயில் பூசாரி அரசரை முழுமையாக சோதிக்கிறாரு. அப்புறம் காளிக்கு எந்த குறையும் இல்லாதவனை தான் பலி கொடுக்க முடியும், இவனுக்கோ சுண்டு விரல் பாதியாக இருக்குது, இவனை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அரசர் அரண்மனைக்கு திருப்பியும் வந்துடுறாரு. வந்த உடனேயே அமைச்சரை விடுதலை செய்ய சொல்கிறாரு. அப்புறம் நடந்ததையெல்லாம் அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு. என்னோட சுண்டு விரல் வெட்டுப்பட்டதுனால தான் இன்னைக்கு நான் உயிர் பொழைச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அன்னைக்கு நீ எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னதோட அர்த்தம் எனக்கு இப்போதான் புரியுது அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் சொன்னார், அரசே நீங்கள் என்னை சிறையில் அடைச்சதுனால தான் நான் இப்போது உயிரோடு இருக்கேன். இல்லைன்னா உங்கள் கூட நான் காட்டுக்கு வந்திருக்கும் போது எந்த குறையும் இல்லாத என்ன அவங்க உங்களுக்கு பதில் காளிக்கு பலி கொடுத்துருப்பாங்க. ஸோ நடந்ததெல்லாம் நன்மைக்குத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குட்டீஸ் குட்டீஸ் இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிற கருத்து என்னென்னா, நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை நல்லதாகவே எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.